இந்த இடம் தான் லீக்லா?
ஆமா, அதோ தம்மா துண்டு லெதர் பிச்சின்னு வந்துச்சுல.
ஸ்பேனர் எடுத்துருவா.
அப்படியே கட்டலண்ணா, அப்படியே கட்டிட்டு அந்த சீல் மட்டும் எங்க கிடைக்குன்னு தெரியலையாண்ணா.
எப்பா அதுக்கு கண்ணு கிச்சிச்சி.
மேலேயே நின்று எடுக்கணும்.
இதெல்லாம் ஆயில் அடிச்சு வச்சிருக்கிற.
எண்ணெய் சேர்த்து எடுங்க, இவன் தான்.
டிராக்டர் ஒரு மூஞ்சே தெரியலண்ணா.
அவன் மூஞ்சி, அவர் மூஞ்சிலாம் தெரிய வேணாம்.
தெரியலவா?
வேலை என்னமோ அது மட்டும்தான். இவரு மூஞ்ச பார்த்து என்ன பண்ண போறாங்க? டக்கு டக்குன்னு சுத்துதா பாரு.
அந்த கேப்ல வேணா.
அந்த அதுல டக்குன்னு திருப்பிட கொஞ்சம்.
சொருங்க, சொருங்க, இருப்பா, இருப்பா.
இரு, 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 இரு. கேப்ல கிட்ட இரு.
ஆ, சுத்து.
ஆ.
சுத்துதா? சுத்து, சுத்து, சுத்து. ஆ. சுத்த, பொறுமையா அப்படியே தட்டி கழட்டு.
பிட்டு இல்லைன்னு மாட்டான்.
அடிங்கொய்யால.
என்ன பிட்டியாப்பா?
ஏப்பா.
உன் வேலை நாளைக்கு
எப்படிலாம் கைட்டிக்கிறது தெரியுமா? சொல்லியா? நான் எப்படிலாம்
அப்படி இல்லை.
ஓரிங், ஓரிங் போயிடுச்சு தல.
ஓரிங் தான் போயிடுச்சுண்ணா.
ஓரிங் போயிடுச்சு.
அந்த லெதர் மட்டும் வாலாஜால எங்கனா கிடைக்குமான்னு கேட்டு பாரு. போய் வாங்கிட்டு வந்து கூட மாட்டிடலாம் காலையா.
அப்படியே எடுத்துன்னு ஓரிங் அப்படியே எடுத்துன்னு போய் ஊருக்கு கேளு.
பார்த்து கழட்டு, பார்த்து கழட்டு.
கிடைக்கும்பா. கிடைக்கும், கிடைக்கும். வாலாஜால கிடைக்கும்.
வாலாஜால வீச்சு மோட்டர்.
கிடைக்கும்.
பெரிய ஓரிங் வேணும் ஆனா.
அப்படியே இந்த ஓரிங் எடுத்துன்னு போய் காமிச்சிட்டு
ஹைட்ராலிக் போய் கேட்டு பாருங்க.
ஏ, அழுத்தாத, அழுத்தாத, கையை.
கை வச்சுங்க.
நட்டு போல்ட்டு விட்றாத உள்ள. இந்த இடம்
கிடைக்கும் பாருண்ணா, கேளலாம். ஜாக்கி, ஜாக்கி இதுல போய் கேளுங்க, கிடைக்கும்.
அப்படியே தொடங்க, லைட்டாக அப்படியே தொடங்க.
இது வந்து இந்த ஆறு வீலுக்குள்ள கூட அந்த பிஸ்டின்ல கூட வரா மாதிரி வரும் இது.
இது வெளியே வந்துட்டு.
எங்கேயோ ஒரு இடம் பிரிக்கின்னு வெளியே வந்திருக்கான்.
அதுதான், அதுதான்.
அப்படியே சுற்றி பாருங்க, இல்லை நல்லா போட்டு டைட்டு கிட்ட வைக்கலாமாண்ணா?
வாய்ப்பு இல்லைண்ணா,
டைட்னா ஃபுல் டைட்னா.
ஏய், நல்லா இருக்குது.
ஒருவேளை அந்த அதை இதுவாயிட்டு இருக்குமோ, கொஞ்சம் ஒதுங்கிட்டு இருக்குமோ?
ஒதுங்கிட்டு நல்லா வந்துச்சா?
இதை இப்படி கொடுங்க.
போட்டு பார்ப்போமா?
இப்போ கரெக்டாக போட்டு பாருங்க, இல்லை?
ஃபுல்லாக அடிச்சு வச்சுக்கோ, பிடிங்க அடிக்க மொத்தம். இங்கே தெரியணும்ண்ணா, இங்கே தெரியணும்.
இரு, இரு.
இதோ, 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 இறங்க வந்து பாரு, அப்படியே. ஆப்பண்ணா, ஆப்பண்ணா, ஆப்பண்ணா. ஆ, நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. நித்யா! நித்யா! இப்போ பாருங்க.
இங்கே பாருங்க, லைனை எப்படி தூக்கிட்டு இருக்காங்க பாருங்க. லைனு இவ்வளோ கீழே இருக்கு, குச்சி உயரமாக இருக்கு. அதை வந்து லைன் இருக்கிற வாட்டத்துலேயே தூக்காமல் இப்படி கிராஸில் நின்று தூக்குனா, லைன் ஆஃப் பண்ணிட்டு தான் வச்சுருக்காங்க. இப்படி கிராஸில் தூக்குனா ஈஸியாக தூக்கலாம். ஒரு ஐடியாவே இல்லாமல் செய்கிறாங்க. ரொம்ப லைனு பாருங்க, இங்கே ஒரு லைனு, அங்கே ஒரு லைனு, இதுக்கு முன்னாடி ஒரு ஹெச்டி லைனு ரொம்ப கீழேயே போகுது. தெரியுதான்னு தெரில. இந்த பாருங்க, இது ஹெச்டி போஸ்ட்டு, அங்கே ஒரு லைன் கிராஸாக போகுது பாருங்க. <laughs> ஏய், இப்படி வச்சா நான் எப்படி போறது? ஏய், எப்படி போறது? வண்டி கிட்ட வந்துட்டோம். ஐயப்பன் தான் வண்டி ஓட்டுறாரு. பேட்டரி ஆன் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, பேஸ் கட்டரோட பிளேடை வந்து மாற்றி போடணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கூட இல்லை, அரை இன்ச்சு தான் இருக்குது. அதனால் இப்போ பேஸ் கட்டர் கத்தி கழட்டிகிட்ருக்கோம். அந்த பக்கம் ஐயப்பன் கழட்டுறாரு, இந்த பக்கம் நான் கழட்டிக்கிட்டு இருக்கேன். இதை கழட்டி திருப்பி போடணும் உல்ட்டாவாக. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பக்கம் தேஞ்சிருச்சு, இன்னும் தேயாத பக்கம் எது இருக்குதோ அந்த பக்கத்தை திருப்பி இந்த பக்கத்தில் போட்டால் ஓரளவுக்கு வெளில வரும். ஓரளவுக்கு வெளில வந்து இன்னும் ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வெளில வந்ததுன்னா இன்னும் ஒரு நாள் ஓடும். ஒரு நாள் ஓடும். ஆனால் இந்த மண்ணுக்கு சான்ஸே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு நடை கத்தி மாற்றுற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஓஸ் ஒன்று கழட்டியிருப்போம். அது வந்து என்ஃபீல்டரில் ஃபில்ட்ரு சோக் ஆகி ஓரிங் பிச்சுக்கிட்டு மேலே உள்ள மவுண்டே ஒரு கிராக் ஆகிடுச்சு. அது வந்து சென்னையில் போய் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து மாட்டியாச்சு. ஆனால் அந்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன், அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது வேறு ஆள் வேலை பார்த்தாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலை, அந்த வீடியோ இல்லை. இப்போதைக்கு இவ்வளோ தான். கத்தியை மாற்றிட்டு ஓட்டுறேன்.
கத்தி மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ வந்து வேறு ஒரு ஃபீல்டுக்கு போயிருக்கோம். அதாவது ஒரு 8 ஏக்கர் சொன்னாங்க. நானும் 8 ஏக்கர்னோடனே அப்படியே ஒரு ஸ்கொயராக பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் அங்கே அந்தளவுக்கு இல்லை, எல்லாம் சின்ன சின்னதாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டோம், பட்டு ஓட்டியாச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இப்போ இந்த பிளேடு மாற்றிருக்கோம். அடுத்து சாப்பர் பிளேடு மாற்றியாச்சு. அந்த வீடியோ வந்து நான் அடுத்தது போடுறேன், அதில் வரும், நீங்கள் பாருங்கள் எப்படி மாற்றிருக்கோம் என்னான்ட்டு. அதுலேயும் ஐயப்பன் தான் கழட்டி மாட்டினார். நான் சும்மா கைடன்ஸ் தான் பண்ணேன். இந்த ஃபீல்டில் நாங்கள் வந்து இறக்கி ஓட்டிகிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 டன் பார்த்தேன் ஒரு ஏக்கருக்கு. ஆனால் ஆவரேஜ் 50 டன்லாம் வரல, ஒரு 20 டன் தான் வந்தது. அதுவே வரல. ஆனால் இந்த ஃபீல்டில் ஏன் வரலன்னு கேட்டோம் வயக்காரங்களை. தண்ணி விடல அப்படின்னாரு. ஏங்க தண்ணி விடல அப்படின்னேன். அவர் என்ன சொன்னார்னா, இந்த வயலில் நிறைய பன்னி இருந்ததுப்பா, எனக்கு வரதுக்கு பயமாக இருந்துட்டு நான் அந்த வய பக்கமே வரல அப்படின்னு சொன்னார்.
தண்ணியா?
கிட்டத்தட்ட ஒரு 10 பன்னி நானே வெட்டுங்குள்ள பார்த்தேன். ஒரு 10 பன்னி வருஷம்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. நல்லா முரட்டு முரட்டு பன்னி தான். அது பார்க்கும்போது யாராக இருந்தாலும் உள்ளே போகிறதுக்கு பயமாக தான் இருக்கும். அவர் சொன்னது தப்பு இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது அந்த வயலும். வெறும் கொடி பில்லு கரும்பு பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு கரும்பு இருந்தது, மற்றதெல்லாம் கொடியும் பில்லும் தான் இருந்தது. நாங்கள் அதை தான் வெட்டினோம். ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சு அந்த வயல். இப்போ வந்து அடுத்த வயல் உங்களுக்கு போகும்போது நாங்கள் எப்படின்னான்ட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ போடுறோம், அதில் பாருங்கள். அதுமாரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆமாம் ஷேர் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் ஏற்றுங்க,
இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் சப்போர்ட் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். Okay, bye,
good night.
இப்போது கொஞ்ச நாளாகவே நம்ம சேனலில் வீடியோ கம்மியாக இருக்கும்.
ம் ம்
அது காரணம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து புது வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம்
அதனால் புது வண்டியில் ஒன்றும் பெருசாக வேலை இருக்காது. அதனால் நமக்கு எது வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
ம் ம்
அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இல்லை வாரத்துக்கு ஒரு 2 வீடியோ அந்த மாதிரி நான் ரெகுலராக போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். வாரத்துக்கு என்னால் முடிஞ்சது 2 வீடியோ கன்ஃபார்ம் போட்டுடுறேன்.
ம்.
பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.